ஓம் கஜமுகநாதனின் திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீ தைலாம்பாள் திருவடி போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடி போற்றி. ஓம் அகத்திய பெருமானின் திருவடி போற்றி. ஒட்டுமொத்த பிரபஞ்ச பேராற்றலின் திருவடியும் போற்றி. எனக்கு ஒரு சின்ன வினாங்கய்யா. அதாவது யோகம், தியானம், தவம் இதில் மூணில் எதை முன்னிருந்து செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
நீ சொல்லுங்க. யோகம், தியானம், தவம் மூன்றும் வேறு வேறா, மூன்றும் ஒன்றா? மூன்றும் ஒரு நிலையே.
சரி,
யோகம், தியானம், தவம் மூன்றும் தன்னை ஆழ் நிலைக்குள் அமர வைத்து ஒரு குருவை வணங்கி சிவசபை என்ற உயர் சபையை நினைந்து குருவை நினைந்து அமர்கின்ற பொழுது அதுவே தவம், அதுவே தியானம், அதுவே யோகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஒவ்வொருவர் அவரவர்களுக்குரிய நிலைப்பாட்டுக்கு ஏற்றவாறு வார்த்தைகளை அதன் வடிவங்களை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். ஒரு மாவில் வருகின்ற வடிவத்திற்கு அத்துணை நாமங்கள் சூட்டப்படுகின்றதல்லவா?
ஆமாங்க.
அத்துணையும் உணவுதானே. அதுபோல் மூன்றும் ஒன்றுதான், ஒரு இடத்திலிருந்து புறப்படுகின்றது, ஒரு இடத்தை நோக்கி அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாய் பிரபஞ்ச மகாசபையில் வந்தமர்ந்து நற்சீடனாக வலம் வரும் உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி முதலாவதாக இரண்டு நாமங்கள் உரைத்தாய். அது என் நாமம்? அகத்தியனை சிவமகா வாலைச்சித்தனை உரைப்பதற்கு முன்னால் இரண்டு நாமம் உரைத்தாய்.
அது கஜமுகநாதனின் திருவடி போற்றி.
கஜமுகநாதன்.
அடுத்தது என் குலதெய்வமான ஓம் ஸ்ரீ தைலாம்பாள் திருவடி போற்றின்னு வேணாம் உரைத்துங்க.
தைலாமா.
குலதெய்வத்தை பின்னுக்கு வைத்து சிவமகா வாலைச்சித்தன் நாமத்தை முன்னுக்கு வைப்பதே இச்சபையினுடைய விதிமுறை கோட்பாடு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரிங்க சரி.
அதனை மற்றொரு முறை நீர் அழைக்கின்ற அழைப்பு அகத்தியனையும் சிவமகா வாலைச்சித்தனையும் அழைக்கின்ற பொழுது குலதெய்வம் ஒன்றாக வந்து அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரிங்க சார்.
ஒரு குரு பீடத்தில் ஒரு சிவ சபையில் அவ்வாசானுக்கு முதலிடம் என்று அகத்தியன் உரைத்தோமே. சிவ சச்சங்கத்தில் உரைத்தோம் சிவராத்திரி பெருவிழாவில். அதனை மனதில் நினைவில் கொண்டு ஆற்றலாக கஜமுகநாதனை உரைக்கும் முன்பதாகவே சிவமகா வாலைச்சித்தனையும் அகத்தியனையும் உரைக்க வேண்டும் என்பது இச்சபையின் கோட்பாடு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆசானுக்கே முதலிடம், ஆசானுக்கு மட்டும் முதலிடம் கொடுக்கும் சீடனிடத்தில் ஆசான் உருவில் கஜமுகநாதன் மட்டுமல்ல பிரபஞ்ச ஆற்றல் அத்துணையும் உள்வந்து அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஆதி அதிமகா சூட்சமம். இச்சூட்சமத்தினை உணர்ந்தவன் நற்சீடனாக வலம் வருவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
குலதெய்வத்தை பற்றி உரைத்தோம் அல்லவா?
சரி,
புறப்படுகின்ற பொழுதே குலதெய்வம் இங்கு வந்து அமர்ந்திருக்கும். ஆகவே அற்புதமாக உரைத்ததில் தவறில்லை.
ஆமாங்க,
வேறு எத்தலத்திலும் சென்று நீர் வழிபாட்டு தலங்களில் உரைக்கின்ற பொழுது எத்தவறும் இல்லை. இவ்வாலயத்தில் இவ்சபையில் ஆசான் முன்பு அவன் நாமம் முதல் திருமுருகப் பெருமானின் நாமத்தை உரைத்ததற்கே அகத்தியனுக்குள்ளிருந்து சித்தகணங்கள் சீற்றம் எடுத்து வந்து வேல் பகிர்வு விழாவில் உரைத்ததே எவராவது கண்டீர்களா?
கவனிச்சுங்க கவனிச்சிங்க.
வேல் பகிர்வு விழா நடப்பது திருமுருகன் விழா இச்சபையில் தான். ஆனால் சித்தனுடைய நாமத்தை உரைக்காது திருமுருகன் நாமத்தை மட்டும் உரைத்து சித்தன் நாமத்தை பின்னுக்கு தள்ளி உரைக்காதிருந்த காரணத்தால் அகத்தியனுக்குள்ளிருந்து சித்தகணங்கள் வெகுண்டெழுந்ததை சித்தன் கண்டான். அதனை திருமுருகப் பெருமான் கூட தவறென்று உரைக்க மாட்டான். அகத்தியன் கூறுகின்றோம். நிச்சயமாக ஒரு சபையின் ஆசானே உயர் நிலை கொண்டவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது சிவமகாராத்திரி பெருவிழாவிலிருந்து முற்றிலுமாக முழுவதுமாக இறுதியாக உறுதியாக கடைபிடிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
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 இதுவே உண்மை நிதர்சனம் நித்தியம். நீர் கேட்ட அம்மூன்றும் ஒரு நிலையே என்று அகத்தியன் உரைத்து, நீர் யோகமும் செய்வாய், தியானமும் செய்வாய், தவத்திலும் ஈடுபடுவாய், அது வெற்றி நிச்சயம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி பிரம்ம முகூர்த்த வேளையில் தவத்தில் அமர்கின்றீரா?
அமர்கின்றங்க ஐயா. அப்போ அமரும்போது விடியற்காத்தால ம பிரம்மமுகூர்த்தத்தில் ஒரு நாலு முப்பதுக்கு எந்திரிச்சிட்டுருங்க. எந்திரிச்சிட்டு முதல்ல வந்து க இப்போ சொன்ன மாதிரி கஜமுகனை சொல்லிவிட்டு சிவமகா வாலை சித்தருடைய நாமத்தை சொல்லிவிட்டு, ஐயா அகத்தியர் ஐயா உங்கள் நாமத்தை சொல்லிவிட்டு தவத்தில் உட்காரும்போது ஒரு குமிழ் மாதிரி ஒரு உணர்வுகள் மேலே எழும்புங்கய்யா
ம் சரீரத்தில், உடம்பில்
சரீரத்தில். ஆமாங்க, அது ஒரு சில நேரத்தில் உடனே வரும், ஒரு சில நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகி வருங்க.
தீ தீ போட சொல்லுங்க.
அந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் நிறையா அனுபவம் இருக்குது காட்டுது.
அத்தவ அத்தகைய தவ தியான யோக ஆற்றலின் மூலமாக வினைகள் வேறறுக்கப்படுகின்றன.
சரி.
யாம் உரைத்தவாறு தவக்கணலின் மூலமாக வினைகள் வேறறுக்கப்படும். படிப்படியாக வேறறுக்கப்பட்டு உயர் ஞான நிலையையும் கண்டுகொண்டு ஆற்றலாக சபையோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ரொம்ப நன்றிங்கய்யா.